கடந்த ஒரு வாரமாக இணையம் முழுவதும், இணையம் என்பது youtube உ, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா, இப்படி இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளை ஆக்கிரமித்திருக்கிற எல்லா இணையத்திலும் இந்த motivational speech என்று மோசடியில் ஈடுபட்டுள்ள மதுரை மகா என்கிற அபத்தமான ஒரு சொற்பொழிவாளனுடைய கருத்து தான் நிறைய போய் கொண்டே இருக்கிறது. இந்த பொய் ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே, உண்மை ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே பொய் ஊரையே சுற்றி வந்துரும்பாங்க. அதுபோல் அவன் வந்து இந்த motivational speech கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம அசோக் பிள்ளையில் ஒரு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அவனை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுறாங்க. அங்கே போய் அவன் ஊழ்வினை பற்றி பேசலாம், கர்மாவை பற்றி பேசலாம், பாவ புண்ணியங்களை பற்றி பேசலாம். ஆனால் இடம் பொருள் ஏவல்னு எல்லாத்துக்குமே ஒன்று இருக்குது. சைவ சித்தாந்த சபைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே சைவம் குறித்து தான் பேசணும். வைணவம் குறித்து நீங்கள் அங்கே போகிறீங்க பெருமாள் கோயிலுக்குன்னா அங்கே நம்மாழ்வார் பாசுரம் தான் அங்கே பேசணும். பௌத்த மதம் சார்ந்து போகிறீங்கன்னா அங்கே தான் பேசணும். நீங்கள் நிறைய பெரிய சொற்பொழிவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா motivational ஸ்பீச்சுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுவாங்க. எல்ஐசி நிறைவு விழா கூப்பிடுவாங்க, பேங்க்குக்கு கூப்பிடுவாங்க, கல்யாண மாலை போன்ற நிகழ்ச்சிகளை கூப்பிடுவாங்க, அரட்டை அரங்கத்தில் கூப்பிடுவாங்க, அகட விகடத்தில் கூப்பிடுவாங்க, மக்கள் அரங்கத்தில் கூப்பிடுவாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் ஒரே கருத்து நிற்காது. இப்போ வந்து இவன் motivational பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அருணகிரியாரை அவ்வளவு கேவலமாக அந்த இணையத்தில் அவன் பேசியிருக்கிறது ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்குது. அந்த குறிப்பாக அந்த இந்த சாக்கடையை நம்ம தாண்டி போகலான்னு தான் நினச்சேன். இவனை குறித்து நாம் பேசக்கூடாது, இந்த சாக்கடையை நாம் தாண்டி தான் போகணும்னு நினச்சோம். ஆனால் இந்த சென்னை போன்ற நகரங்களில் கூவத்தை கடக்கிற பொழுது பேருந்தில் காரில் எப்படி கலந்தாலும் அதனுடைய முடைநாற்றம் நம்மளை தாக்கும். அதை கடந்து தான் நம்ம போகணும். அதுபோல் ஒரு முடைநாற்றத்தை கடப்பது மாதிரி தான் இவன் கடக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப மிக சாதாரணமாக சொல்லுகிறான். மகனும் தாயும் புணர்ந்து கொண்டால் குழந்தை உண்டாகுமா ஆகாதான்னு கேட்குறான். இவனை செருப்பால் அடிக்கணுமா வேண்டாமா? ம் எந்த ஆன்மீகமாவது இப்போ எந்த மத கருத்தாவது அது எதுவாக இருக்கட்டும், இனிய இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மார்க்கமாக இருக்கட்டும், இல்லை இந்து சமயத்தில் இருக்கிற சைவ மதமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தெரியாமல் வெவ்வேறு கண்டங்களில் வெவ்வேறு நாடுகளில் அவங்க வழிபடக்கூடிய பழங்குடியினர்லாம் வழிபடக்கூடிய தெய்வங்களாகட்டும், யாராவது அந்த தெய்வத்தின் பேரை சொல்லி இது போல் தாயும் மகனும் புணர்ந்தால் கரு உண்டாகுமான ஒரு motivation ஸ்பீச்சில் பெண்கள் கல்லூரியில் பேசுகிறான்னா அவனை செருப்பால் தான் அடிக்கணும். இந்த அரசை உண்மையிலே நம்ம பாராட்டுறோம். அது கூட பரவாயில்ல. அருணகிரிநாதரை குறித்து ஒரு கருத்து சொல்கிறான். ஆயிரம் பெண்களை புணர்ந்திருப்பார்னு சொல்கிறான். இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். திருவண்ணாமலை ராஜகோபுரத்திலிருந்து அவர் குதிக்கிறாரு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை அவரை தாங்கி பிடித்தான் முத்தை திருப்பத்தி திரு அந்த பாடலுக்கு முதல் அடி எடுத்து கொடுக்க அவர் பாடினார் என்பதெல்லாம் நம்மளுடைய புராணங்களில் இருக்குது. இவன் அதையெல்லாம் விட்டுட்டு ஆயிரம் பெண்களை புணர்ந்தவருக்கு இதில் முருகன் கெட்டவனா, அருணகிரி கெட்டவரா, பேசுகிற நான் கெட்டவனா, கேட்குற நீங்கள் கெட்டவரான்னு இவன் சொல்கிறான்னா எந்த அளவுக்கு பக்குவப்படாமல் இவன் இந்த ஆன்மீகத்தை அவன் கையில் எடுத்திருக்கான்னு பாருங்க. இவன் தோற்றம் பார்த்தீங்கன்னா மகா மதுரை மகானுன்ற பேரில் தான் ஊடகத்தில் இவன் அறிமுகமாகறான். சன் டிவியில் அப்போ அசத்த போவது யாருங்கிற ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம மதுரை முத்து, ரோபோ சங்கர் இவங்கெல்லாம் வந்த காலத்தில் அப்போ இருந்தவன் தான் இவன். motivational speech ஏதோ ஒன்று பேசி ஒரு அப்படியே மனப்பாடம் பண்ணுறது. அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. இந்த அரைக்குறை நாய் எல்லாத்தையும் அப்படியே ப இப்போ தான் கூகுளில் நீங்கள் தட்டினீங்கன்னாவே வந்துடும். அப்போ திருமூலரை உதவிக்கு கூப்பிட்றான், திருவள்ளுவரை உதவிக்கு உதவிக்கு கூப்பிட்றான். எனக்கு பேர் அதிர்ச்சி என்னன்னா, நம்ம மாணிக்க வாசகரையோ திருமுறைகளையோ சைவ சித்தாந்தத்தில் உள்ள கருத்துக்களையோ திருமூலரையோ படிக்கிற பொழுது அவங்க அறிவுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம அறிவுக்கு எவ்வளோ நுகர முடியுமோ அந்த உயரத்துக்கு தான் நம்ம போய் அதை சுவைக்க முடியும். இவன் அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவன் மாதிரியே பேசுகிறான். திருவள்ளுவரை பற்றி சொல்லுகிற பொழுது அவருடைய அனுபவம் முழுமையும் இவன் வாங்கி கொண்ட மாதிரியும் அந்த கருத்தை சொல்லுவது போல இவன் சொல்லி கொண்டிருக்கிறான். இதில் மிகப்பெரிய தவறு என்னன்னா, அரசு பள்ளிகளில், அரசு பள்ளியில் இல்லை, தனியார் பள்ளிகளில் கூட இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவ மிஷினரியோ அல்லது ஒரு இஸ்லாமிய மிஷினரியோ அவங்க வந்து அவங்க ட்ரஸ்டில் பள்ளிகள் நடத்துகிற பொழுது அதில் இந்து மாணவர்களும் கிறிஸ்துவ மாணவர்களும் இஸ்லாமிய மாணவர்களும் எல்லா மாணவர்களும் கலந்து தான் படிப்பாங்க. அந்த இடத்துல விதைக்காதீங்க. ஓட்டு எப்படி பதினெட்டு வயசுக்கு மேலே, திருமணம் இருபத்தோரு வயசுக்கு மேலேங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனும் சுய அறிவு பெற்ற பிறகு அவனுடைய மதத்தை, அவன் கடவுளை அவன் தேர்ந்தெடுத்து கொள்ளட்டுமே.
அதுதானே நம்மாழ்வாரும் பாடினாரு. அவரவர் தமதம அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர், அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர் அவரவர் திருவடி அடைய நின்றனரே. அப்படிதான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் தன்னோட சார்ந்த மதத்தையோ கடவுளையோ கடவுள் மறுப்பாளராகவோ அவங்க வந்து தான் தன்னுடைய அனுபவ அறிவுல தான் அவங்க போகணும். அதை தான் அவர் சொல்றார், அவரவர் தமதமது அறிவறி வகை வகை. அவங்கவுங்க என்னென்ன வகையில் தங்களுடைய ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்ளுகிறார்களோ அந்த வகையில் அந்த அவங்க விருப்ப கடவுளை அடைவாங்களாம். அதான் ரெண்டாவது வரியாக போட்டார். அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர். ஒருத்தருக்கு பெருமாளை பிடிக்கும், அப்போ அவங்க தெருவில் பெருமாள் கோயில் இருந்திருக்குன்னு அர்த்தம். காலையில் மார்கழி பஜனையெல்லாம் கேட்டே வளர்ந்திருப்பார், துளசி தீர்த்தம் பருகியே வளர்ந்திருப்பார். அவங்க கோயிலில் திருவிழாக்களில் அந்த பாடல்களில் பெருமாள் நாமம் ஒலித்து கொண்டே இருக்கும். அவர் பெருமாள் பக்தராக வருவதில் எந்த தயக்கமும் அவருக்கும் இருக்க போதில்லை. அதில் ஒரு சரணாகதி அடைய போகிறார். ஒரு சிவாலயம் இருக்கிற இடத்துல அவர் திருவாசகமும் திருமுறைகளும் உபன்யாசங்களும் கேட்டு கேட்டு அவர் சிவன் அடியாராக போக வாய்ப்பு இருக்கு. ருத்ராட்சம் தரிப்பார். மாரியம்மன் இருக்கிற இடத்துல ஓம் சக்தி பக்தராக அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியாக அவரவர் அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர், அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர். யாருடைய தெய்வமும் குறைந்த தெய்வம் இல்லை என்று நம்மாழ்வார் பேசுகிறார். இப்போ இவன் போய் அந்த கருத்து திணிக்கிறான். என்ன வயசு இருக்கிற டீனேஜ், தேர்ட்டீன் டு நைன்டீன். இந்த டீனேஜ் பருவம் என்பது ஒரு பட்டாம்பூச்சி பருவம். எதை பார்த்தாலும் மிக எளிதாக வயப்படக்கூடிய ஒரு வயது, ஆசைப்படக்கூடிய வயது. அந்த இடத்திற்கு ஒரு அறுபது எழுபது எண்பது வயது பெரியவர்கள் போனாதான் தன் வீட்டு பேர பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லுவதைப் போல் அதை பக்குவமாக அந்த motivational ஸ்பீச்சோ எதா இருந்தாலும் அந்த தலைமுறை கவலையில் விதை நெல்லிடம் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம் என்று அவர் பேசுவார். அந்த விதை நெல்லின் மீது கோடை மழையாக பெய்வார், உரமாக விழுவார். இவன் ஒரு பக்குவப்படாதவன். இந்த மதுரை மகான்றவன் மகாவிஷ்ணு என்று தன்னுடைய பேரை மாற்றிக்கொண்டு இதில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் புணர்வது எப்படின்னு அதுக்கு லேகியம்லாம் வைக்கிறான். அப்போ இவன் என்ன வகையான சாமியார்? இவன் எப்படி இத்தனை கிளைகளை வந்து மொரீசியஸ்லேயும் ஆஸ்திரேலியாலையும் அமெரிக்காலையும் எப்படி இவனால் கிளை பரப்ப முடிந்தது?
கிளை பரப்புறது மாத்திரம் இல்லாமல் இங்கே சென்னையில் அவன் கைது செய்யப்படுகிற பொழுது எம்பிஏ படித்த ஒரு பெண்ணு மனோ தத்துவமும் வேற படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி இவன் கூட சீடராக இருக்கான்னா, இப்போ இவனெல்லாம் மனநோயாளி தானே. அதனால் இது என்ன பண்ண, அரசே முன் வந்து இந்த அம்மன் வேஷம் போட்டுக்கிட்டு கையில் சூலாயத்தோட ஒரு ஒருத்தி, நான் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட சக்தி, உங்களுக்குள்ள பிரபஞ்சம் இருக்குது, அதை உங்களுக்கு காட்டி கொடுக்க முப்பதாயிரம் ரூபா ஃபீஸு, ஃபோன்லேயே நாங்கள் அந்த தெளிவை ஞானத்தை கொடுப்போம். அவ்வளவு ஈஸியாக போச்சாடா ஆன்மீகம். அப்போ இந்த அன்னபூரணி, இந்த காட்டாகரம் கீதான்னு அவ ஒரு பொம்பளை, சாமி சிலையெல்லாம் அகோரமாக வச்சுக்கிட்டு அதில் விஜயகாந்த் சிலையும் போய் வச்சுக்கிட்டு அதில் குறி சொல்கிறேன்னு அவ, இந்த இவளுகெல்லாம் வந்து வயநாட்டில் வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்படுது. அருளாக்கு தானே சொல்கிற, யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லலாம்ல, இப்படி ஒரு பேரழிவு கேரளாவில் நடக்க போகுது, இந்த இருவில் இத்தனை மணிக்கு நடக்க போகுது, எல்லாரும் அந்த இடத்த விட்டு பாதுகாப்பான இடத்துல போயிருங்கன்னு ஒரு செய்தி சொல்லலாம்ல. குறிமடையில் நின்று நீங்கள் பொய், உங்களால் என்ன சொல்ல முடியும்? அந்த வகையில் இவனுடைய பயணம் வந்து டான்ஸு சாமியார் ஒருத்தன் ஃப்ராடு இருந்தானே, சிவசங்கர பாபா, பிரேமானந்தா, இப்போ இருக்கிற நித்யானந்தா, இவனுங்களெல்லாம் இவன் தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்கு. அதனால் இந்த அரசு மிக தெளிவாக இவன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இவனை குண்டாசிலே போடலாம், குண்டாசிலே போடணும். இல்லைன்னா வெளியில் வந்து இவன் இன்னும் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறாங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ இந்த எத்தனை பள்ளிகளில் இதுக்கு முன்னாடி அவன் போய் பேசியிருக்கிறான், எத்தனை குழந்தைகள் வந்து இதனால் ஒரு மனச்சிதைவு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு என்பதெல்லாம் பார்த்து இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இல்லைன்னா இவன் ஒரு தீவு வாங்குவான் நித்யானந்தா மாதிரி. நித்யானந்தாவால் என்ன முடிஞ்சது? இதில் சில ஆதரவு குரல் பிஜேபியிலிருந்து சீமான் போன்றவர்கள். அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவன் அயோக்கியனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்துவாக இருந்தால் போதும் அப்படி நினை. அப்படியெல்லாம் இந்த மதம் கிடையவே கிடையாது. அந்தணர் என்பவன் கூட பிறப்பால் அந்தணன் கிடையாது, ஒழுக்கத்தால் நெறியால் அவன்தான் அந்தணர். நந்தனார் அந்தணர் தான். யாரெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அவங்க தான் உயரக்கூடிய, அவங்க தான் அந்தணர்கள், அவர்கள் தான் முதன்மையானவர்கள். இதுபோல் மக்களை ஏமாற்றி மூளை செலவை செய்து இப்போ இப்போ இது கூட இவனுடைய சேனல் வெப்சைட்லேயே அதை வெளியிட்டதுனால இவ்வளோ பேருக்கு அது தெரிஞ்சிருக்கிறது. அதனால் இப்போ கண்டிப்பாக அது சொல்லும்போது கூட அந்த மாற்றுத்திறனாளிகள் புண்படுகிற அளவுக்கு அந்த கருத்தை அவன் பேசுகிறான். அங்கேயே ஒருவர் தமிழாசிரியர் சங்கரனை இரு கண்களும் பார்வை இழந்தவர் தான். அப்போ அவர் வந்து குறுக்கிட்டு சொல்கிறார், இது மாதிரி பள்ளிகளில் நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவில் பாவம் புண்ணியம் இதெல்லாம் குறித்து பேசாதீங்கன்னா அவர் ரொம்ப திமிராத எதிர்கொள்ளுகிறான். நீங்கள் யார்? டிஓவோட பெரியவரா?
நீங்கள் எப்படி இதை மறுத்து பேசலாம்? அப்போ இதில் மாற்றுத்திறனாளிகள்லாம் பாவம் பண்ணவங்கன்றான். அவங்க தாய் தகப்பன் பாவம் பண்ணியிருக்கணும், இவங்க பாவம் பண்ணியிருக்கணும், அதனால தான் இந்த பிறவி. ஒருத்தர் ஏழை ஒருத்தர் பணக்காரன்னா அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிக்கிறான். இப்போ பூர்வ புண்ணியம்னா இப்போ நீ பத்து நாளாக ஜெயிலில் இருக்கிய, இது கூட நீ இப்போ பண்ண பாவ காரியம்தான். அப்படி தான் இந்த உலகம் இப்போ இணைய உலகமும் ஏ சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இவன் வந்து வளர்ந்தான்னா இவனை பார்த்து இன்னொரு போலி வளருவான். இவன் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால், இப்படியெல்லாம் போலித்தனமாக இருந்தால் நாமும் தண்டிக்கப்படுவோம் என்பது இந்த எதிர்காலத்தில் வரக்கூடிய போலி சாமியார்கள் இல்லைன்னா ஏமாத்த மக்களுக்கு ஈஸியாக ஆன்மீகத்தை கையில் எடுக்கலான்னு சொல்லி வரவனுங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். பள்ளிகளில் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்படுபவர்கள் குறித்த விவரங்களை பல்வி பள்ளி கல்வித்துறைக்கு நீங்கள் அவசியம் அனுப்பி ஒப்புதல் பெற வேண்டும். நீங்கள் ஆண்டு விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பட்டமளிப்பு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது யார் என்னன்னு பார்க்கணும். இப்போ சில கல்லூரிகளில் சீமான் போன்றவர்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. சீமான் அங்கே நஞ்சை விதைக்கிறான். இப்போ அதுபோல் எந்த இடங்களில் யாரை கூப்பிட வேண்டும், மீறி வருகிறவர்கள் அது வெறும் கல்வி சம்பந்தமாக தான் இருக்கணும். சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகளை பள்ளிகளுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. கல்லூரிகளில் கொஞ்சம் தெளிவடைந்த பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்க ஒரு நல்லது கெட்டது சீர்தூக்கி அவர்களால் பார்க்க முடியும். அதனால் அந்த வகையில் இன்றைய தினம் இது ரொம்ப மனசுக்கு நெருடலாகவே இருந்தது. நம்ம திரு திருவாசகம் பேசிக்கிட்டு இருக்கோம், மற்ற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சாக்கடை கழுசடைகளை பற்றியெல்லாம் நம்ம நம்ம நேரத்தை வீணாக்கணுமா பேசின்னு தோணுது. நம்ம விரும்பியோ விரும்பாமலோ அந்த செய்தி நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது, இணையத்திலையும் சரி மற்ற இதுலேயும் சரி. அப்போ நம்மளுடைய கருத்தை பதிவு செய்யணும்னா நம்ம சேனல் படி நம்ம சொன்னோம்னா, motivational ஸ்பீச்சுன்னா அது ஒரு வெறித்தனமாக இருக்கக்கூடாது, அதில் ஆழ்ந்து புலமை பெற்று இருக்க வேண்டும். இவன் அப்படிப்பட்டவனே கிடையாது. அருணகிரியாரில் என்னடா படிச்சேன்னா ஆயிரம் பெண்களோட அவர் புணர்ந்திருக்கிறாரு அப்படின்னு முருகப்பெருமானை கெட்டவரா அந்த ஆயிரம் பேரை புணர்ந்த அருணகிரியாருக்கு இவர் முருகனே அருள் பாலிக்கிறாருன்னா அப்போ இவன் பக்தர்களை தூண்டுறானா, நீங்கள் எல்லாம் பால் உணர்வு கொள்ளுங்க, இது போல் ஈடுபடுங்கன்னு சொல்கிறானா? அதே போல் தாயும் மகனும் புணர்ந்தால் குழந்தை உண்டாகுமா ஆகாதான்னு கேட்குறான்.
அப்போ இவனை ஒவ்வொரு வீட்டுக்கும் வரவழைச்சி செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? குறிப்பாக தாய்மார்கள், நீங்கள் போராட்டம் எதுக்கெல்லாம் பண்ணுறீங்களோ இல்லையோ, இதுக்கு நீங்கள் அவசியம் பண்ணணும். பண்ணி அவன் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக இருந்தால் அப்படியே செத்து போனாலும் பரவாயில்ல, அவன் வந்து வெளியில் வரக்கூடாது. மற்ற அமைப்புகள் இவனை வளர்க்காதீங்க, வளர்த்து விடாதீர்கள் என்பதாக நம்மளுடைய கருத்தை நாம் பதிவு செய்து, நல்லவற்றை வாசியுங்கள், நல்லவற்றை நேசியுங்கள், நல்லவற்றை யோசியுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.